எடுத்துட்டு என்ன எடுங்க, நான் விளக்கம் சொல்கிறேன். வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் வந்து பார்க்க போகிறோம். தையல் மிஷின் வேலை. ஆல்ட்ரேஷன்னா இந்த சிம்மியெல்லாம் பசங்க போடுறாங்க இல்லையா, அது ரெடிமேட் வாங்கினா பெருசு பெருசாக இருக்கும் இல்லைங்களா? அப்படி பெருசு பெருசாக இருக்கையில் அது வந்து பசங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த ஷோல்டர் இப்படி வலிஞ்சி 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 போகும். வலிஞ்சி போகையில் அந்த ஷோல்டர் வந்து வலியாமல் இருக்கிறதுக்கு இப்போ இந்த சிம்மி வந்து நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த சிம்மி இதில் வந்து இதோட நம்ம இதை பிடிச்சிட்டோம்னா அழகாக அவங்களுக்கு வலியாமல் இருக்கும். இவ்வளோ பெருசு இந்த ஆல்ட்ரேஷன் தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க மிஷினுக்கு வாங்க.
வாங்க. Hello miss.
இங்கே பாருங்கள், அது அப்புறமே இது ஒன்லி இது மட்டும். இது பாருங்க, நான் இப்போ பிடிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. லைட்டாக லேசாக மிதிக்கணும், இல்லைன்னா ஊசி வந்துருக்கு தடியாக இருக்குது பாருங்கள், டமால் டுமில்னு உங்களுக்கு உடஞ்சிடும். இந்த தடியாக இருக்கிற இடமெல்லாம் கட கட கடன்னு தைச்சிங்கன்னா டமால் டுமில்னு உடஞ்சிடும். அதனால அங்கே பாருங்கள், இந்த ரோலை வந்து பொறுமையாக இப்படி சுற்றி லைட்டாக தான் நீங்கள் தைக்கணும். ஃபாஸ்ட்டாக தைச்சிங்கன்னா ஊசி வந்து உடஞ்சிடும். இங்கே பாருங்கள், பாருங்க, இங்கே பாருங்கள், போட்டு போட்டு ஆட்டக்கூடாது, பொறுமையாக காட்டிக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், அழகாக இப்படி பொறுமையாக இப்படி இருந்துச்சுன்னா அதுங்க அழகாக கீழே வலியாமல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடம் இங்கே பாருங்கள், இந்த இடம் போ கட் பண்ணாமல் அப்படியே திரும்பி வரணும். ஊசி அப்படியே இருக்கணும், உள்ளார ஊசி அப்படியே இருக்கணும். இங்கே பாருங்கள், அப்படியே திருப்பிட்டு அப்படியே நீங்கள் அடிக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ நூல் போச்சு, கட் பண்ணிக்கோங்க. நூல் அறுந்துருச்சு நண்பர்களே. இங்கே பாருங்கள், நூலை கட் பண்ணிவிட்டு ட்ரிம்மர் எப்பயுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நூல் கட் பண்ண எப்பயுமே இந்த ட்ரிம்மரு, கத்திரிக்கோல் யூஸ் பண்ணாதீங்க. தையல் மிஷினில் உட்காந்தோன்னா கத்திரிக்கோல் தேவையில்லை உங்களுக்கு. இந்த மாதிரி சின்ன ட்ரிம்மர் இதுக்கு பேர், இது யூஸ் பண்ணாலே போதும். இங்கே பாருங்கள், இப்படி கீழே பெடல் போட்டுட்டு இப்படி கை வச்சிங்கன்னா சீக்கிரம் கோத்துடலாம். இப்படி ஊசியை மேலே தூக்கிட்டு பாருங்கள், இப்படி கை வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கோத்துடலாம். கோர்த்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கை வச்சு கோக்கணும். திரும்ப அறுந்துருச்சு. பார்த்துக்க பாருங்கள், இங்கே இருங்க.
இந்த மாதிரி இங்கே இப்படி கை வச்சு ஊசியில் நூல் கோக்கணும். அப்போ சீக்கிரம் கோத்துடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் திரும்ப பாருங்க, நல்லா பெருசாக பெருசாக விட்டுட்டு இப்படி பின்னாடி விட்டுறணும். ஊசி தான், அப்போ தான் ஊசி வந்து எப்பயுமே அருகாமல் இருக்கும். பாருங்க, திரும்ப பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சாதான் அந்த சிம்மி வந்து அருகாமல் இருக்கும். இப்போ நம்ம சிம்மி அரைச்சிட்டு இந்த இடுப்பு அடிக்கணும். இடுப்பு அடிச்சுட்டு இப்போ சைடு, இந்த சைடை வந்து அடித்து விட்டுறணும். இங்கேருந்து சைடு அடித்து விட்டுறணும், கீழே வரலையும் இந்த சைடும் சைடு அடித்து விட்டுறணும். இதெல்லாம் தைச்சிங்கன்னா தான் சிம்மி வந்து அருவாமல் நல்லா சேஃப்டியாக பத்திரமா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, பாய். எத்தனை நிமிஷம் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருங்க. அழகாக வந்து இது பவர் மிஷினு. இந்த குட்டி பவர் வந்து 1300 ரூபா தான். இந்த பவர் வாங்கி போட்டிங்கன்னா 1300 ரூபா தான். இது வந்து உஷா மிஷினு. மெரிட்டு உஷா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது பவர் மிஷினு. அழகாக வந்து இந்த பாருங்கள், இன்னொரு ட்ரிக்கு சொல்கிறேன். பெடல் அங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். பெடலில் நான் வந்து துணி போட்டிருக்கேன் மேலே. இங்கே பாருங்கள், துணி போட்டுட்டு கால் வச்சு இங்கே பாருங்கள், துணி போட்டுட்டு கால் வச்சு நீங்கள் மிதிச்சிங்கன்னா ஷாக் அடிக்காமல் இருக்கும். பெடலில் ஒரு துணியை போட்டுக்கோங்க. பெடலில் எப்பயுமே ஒரு துணியை போட்டுட்டு கால் வச்சிங்கன்னா ஷாக் அடிக்காமல் இருக்கும். அப்போ பவர் மிஷினுக்கு இப்படி பயன்படுத்திக்கோங்க. சரியா? இந்த மாதிரி ட்ரிம்மர் யூஸ் பண்ண கற்றுக்கங்க. இதுதான் வந்து நூல் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த சின்ன மிஷின் வந்து 1300 ரூபா தான். இந்த மாதிரி பவர் மிஷின் வாங்கி கற்றுக்கங்க. சரிங்களா? Okay, done. இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் வந்து அழகாக செஞ்சால் தான் ஆல்ட்ரேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். தைச்சது வந்து உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இந்த சிம்மி ஆல்ட்ரேஷன் இந்த ஷோல்டரில் போயிடும் தைச்சது. இப்போ அதே போல் தான் நம்ம இதையும் நம்ம தைச்சிருக்கோம். தச்சு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்கள், அதே மாதிரி இந்த ஓரத்துலையும் கொஞ்சம் தைச்சிக்கோங்க. அப்படியே அப்படியே கர்வ் அப்படி வளைச்சி தைச்சிக்கோங்க. பக்கத்தில் வந்து எடுங்க. இந்த மாதிரி இந்த இங்கே பிடிச்சிட்டோம் இல்லையா நம்ம இப்போ இந்த சிம்மிக்கு ஆல்ட்ரேஷனுக்கு இங்கே பாருங்கள், இங்கே பெருசாக இருந்துச்சுன்னா இப்படி வளைச்சி இப்படி கொண்டாந்து விட்ருங்க தையல் ஆல்ட்ரேஷனுக்கு. அப்போது ஆமூல் வந்து குழந்தைங்களுக்கு பக்காவாக நிற்கும். இல்லைன்னா அப்படி வளைஞ்சி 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 அதுங்களுக்கு ஸ்கூலுக்கு போட்டு போகிற ஷிம்மியெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கடையில் வாங்கிட்டு வந்த பிறகு ஷோல்டரை அடிச்சிருங்க. அதே மாதிரி ஆமூலையும் இப்படி வளைச்சி தைச்சிருங்க. அப்போ தான் அதுங்க வந்து ஸ்கூலில் வந்து யூனிஃபார்முக்குள்ளே போடுற சிம்மி வந்து கரெக்டாக நிற்கும். இந்த ஆல்ட்ரேஷனை பார்த்துக்கோங்க, இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து அது ஃபுல்லாக. நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய சேனலை கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னுடைய சேனலை பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் போடுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். எதுனா வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் அனுப்புங்க ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட் அனுப்புனீங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போட்டு அனுப்புவேன். 8 நிமிஷம் இருக்கா? இரு இரு, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இதை பிடிச்சி தப்ப தப்ப தப்பன்னு இப்படி ஃபாஸ்ட்டாக இழுக்கக்கூடாது. பாபின் கேஸை இப்படி போட்டுட்டு பொறுமையாக இங்கே பாருங்கள், இப்படி பொறுமையாக இழுத்தாதான். இல்லைன்னா இது அடிக்கடி லூஸாக போய் வீணாக போயிடும். நிறைய காசு கொடுத்து வாங்கணும் இல்லைங்களா? நீங்கள் எப்பயுமே இதை வந்து பொறுமையாக அப்படி போட்டு எடுக்கும் போது இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து.